Welcome to Durai Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் வந்து பட்டர் கேக் இவ்வளோ சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக நம்ம ஓவன் இல்லாமல் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அது விஸ்கு எதுவுமே தேவையில்லை, மிக்சியும் தேவையில்லை. நம்ம வீட்டில் வச்சுருக்கிற இந்த சின்ன விஸ்கு வச்சுக்கிட்டு இது வந்து செய்யலாம். அதுக்கு நான் 75 கிராம் அளவுக்கு அமுல் பட்டர் எடுத்திருக்கேன். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டராக இருக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்ச உடனே யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா எடுத்து வச்சு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வெளியில் வச்சுட்டு அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு பிறகு 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து பவுட்ரு பண்ணி போடணும்னு இல்லை, இது அப்படியே கரைஞ்சிரும். அப்படி கரையாத மாதிரி இருக்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சுன்னா லைட்டாக வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஹாட் வாட்டர் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி போடுறப்ப நல்லா வந்து சர்க்கரைலாம் கரைஞ்சி எல்லாம் பட்டரும் சர்க்கரையும் ஒன்றா கலந்து வந்துடும். இப்போ வந்து நான் 3 முட்டை அளவுக்கு நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். ஒவ்வொரு முட்டையாக போட்டு கலந்துக்கலாம். இது வந்து பார்த்தா பட்டர் வந்து கரையாத மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா நம்ம அடித்து அடித்து நல்லா கலந்து விட்டோமா நல்லா வந்து நம்மளுக்கு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். இது வந்து இப்போ நாங்கள் இருக்கிற இடம் நல்லா கூலிங்காக இருக்குது. அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்க கலக்க பட்டர் வந்து சரியாக மிக்ஸ் ஆகாத மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நல்லா இப்படி இருந்தாலும் கேக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் 100 கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கேக் பேட் வந்து ரெடி பண்ணுறப்போ ஒரே எந்த பக்கம் நம்ம கலந்து விட்டாலும் சரி ஒரே பக்கமாக கலக்கணும், மாற்றி மாற்றி கலக்கக்கூடாது, ஒரே பக்கமாக கலந்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸு. முட்டை போட்டிருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லு இருக்குது இல்லைங்களா, மஞ்சக்கருவினுடைய ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம வெண்ணிலா எசன்ஸு நமக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். நம்ம வெண்ணிலா எசன்ஸு தான் சேர்த்தணும் இல்லை, என்னென்னா நம்ம இந்த ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அதை வந்து அதை ஆட் பண்ணுறோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ரொட்டேஷனில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடாது.
இப்போ வந்து மாவு வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிற சுடு தண்ணி, ரொம்ப சூடாக ஊற்றக்கூடாது, லைட்டாக சூடாக இருந்தால் போதும். இல்லைன்னா அதே மாதிரி பாலும் நல்லா காய வச்சு லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிற பால் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாம். எல்லாம் கலந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு கேக் டின் எடுத்துக்கலாம். அடியில் வந்து பட்டர் ஷீட் போட்டு கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது பட்டரு கொஞ்சம் போட்டு நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். அடியில் ஒட்டாமல் வரும். நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கேக் பேட்டர் வந்து இதிலே போட்டுக்கலாம். இது வந்து நான் இப்போ குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கர் வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வச்சு நல்லா சூடு பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா குக்கர் சூடான பிறகு அடியில் ஒரு ரிங்கு வச்சுக்கலாம். ரிங்கு வச்சு இந்த கேக் டின்னை வச்சு கிட்டத்தட்ட பாருங்கள், குக்கர் வந்து விசிலும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி நம்ம வந்து கேஸ் கட்டும் போடக்கூடாது. அதே மாதிரி போட்டு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இது வந்து நான் விறகு அடுப்பில் தான் செஞ்சுருக்கேன். விறகு அடுப்பில் நம்ம குக்கரில் வந்து இதே மாதிரி செய்யலாம், நல்லா சாஃப்டாக வரும். அவ்வளோதான், நல்லா வெந்துச்சு. வெந்த பிறகு ஒரு கத்தி விட்டு பார்த்தா ஒட்டாமல் நல்லா க்ளியராக வரணும். க்ளியராக வந்த பிறகு நல்லா பாருங்கள், நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு எடுத்து நமக்கு பிடிச்சமான பீஸில் வந்து பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சாஃப்டான பட்டர் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Durai Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.